சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள், சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், யாரெல்லாம் அவருடைய போதகத்தை கேட்கிறார்களோ இன்னும் அதன் வழியிலே நடக்கிறார்களோ அவர்கள் புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடப்படுகிறார்கள். அவர்கள் தன் வீட்டை கன்மலையின் மேல் கட்டினவர்களாயிருக்கிறார்கள். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அந்த வீடு விழவில்லை. காரணம், அதனுடைய அஸ்திவாரம் கன்மலையின் மேலே போடப்பட்டிருந்தது. பலத்த காற்று என்று சொல்லும் பொழுது ஆவிக்குரிய போராட்டங்களை அது காண்பிக்கிறது. மனுஷன் பிறப்பிலிருந்து பாவியாய் இருப்பதினாலே அவனுடைய நீதியில் அவன் தோல்வி அடைந்திருக்கிறான். அதனுடைய பாதிப்பு அவனுடைய ஜீவியத்தில் உள்ள எல்லா பாகங்களிலும் பார்க்க முடிகிறது. மனுஷன் சுயநலவாதி, இச்சிக்கிறவனாய், பொல்லாதவனாய், ஏமாற்றுகிறவனாய் மாறியிருக்கிறான். மனிதன் எல்லா பிரகாரமான அநீதியினாலும் துஷ்டத்தினாலும் இச்சையினாலும் இன்னும் கருத்து வேறுபாட்டினாலே நிறைந்திருக்கிறான். எரிச்சல், கொலை, சண்டை இன்னும் தந்திரங்களினாலே நிறைந்தவனாயிருக்கிறான். கோழி சொல்லுகிறவன், பேரை கெடுக்கிறவன், தேவனை விரோதிக்கிறவன், மற்றவர்களை மதியாதவன், பெருமை நிறைந்தவன், கெட்ட காரியங்களை பேசுகிறவன், தாய் தகப்பன் வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவன், புத்தியினமுள்ளவன், விசுவாச துரோகி, இரக்க குணம் இல்லாதவன், இப்படிப்பட்டவனாய் மனுஷன் மாறியிருக்கிறான். இப்படிப்பட்ட பாவங்களிலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுதலை செய்யும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பலியானார். மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். அதனாலே யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்பை பெற்று பாவத்திலிருந்தும் பாவத்தின் முடிவிலிருந்தும் விடுதலை பெறும்படியாக அப்படி செய்தார். நீங்களும் அப்படியே தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காக எங்கள் ஜெபமாயிருக்கிறது.